சென்னை மணப்பாக்கத்தில் ஜூன் 1 மற்றும் 2-ல் யோகா திருவிழா நடைபெறவிருக்கும் யோகா திருவிழாவை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் துவக்கி வைக்கவுள்ளார். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் சிறப்புரையாற்றவுள்ளார். சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள பாபுஜி மெமோரியல் ஆசிரமத்தில் ஜூன் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் யோகா திருவிழா நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் தாமோ அன்பரசன் கலந்து கொள்கின்றனர். இந்நிகழ்ச்சி பற்றி அறிவிப்பதற்காக ஹார்ட்ஃபுல்னஸ் யோகா மையம் சார்பில் யோகா ஆசிரியர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். ஹார்ட்ஃபுல்னஸ் மையத்தின் சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் CAV Subramanian கூறியதாவது: யாருக்கெல்லாம் அமைதி தேவை என்ற எண்ணம் மனதில் தோன்றுகிறதோ ஹார்ட்ஃபுல்னஸ் தியான மையம் இருக்கிறது என்பதை அவர்களின் நினைவில் கொண்டு வருவதுதான் எங்கள் நோக்கம். வருகிற ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஹார்ட்ஃபுல்னஸ் தியான மையத்துடன் மேலும் 4 தியான மையங்கள் இணைந்து ஜூன் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் மணப்பாக்கத்தில் சென்னை யோகா திருவிழா நடத்த இருக்கிறோம் என்றார். இவ்விழாவை ஊரக தொழில்கள், சிறு தொழில்கள் மற்றும் குடிசை மாற்று வாரிய அமைச்சர் தாமோ அன்பரசன் துவக்கி வைக்க இருக்கிறார். முதல் நாள் நிகழ்ச்சியில் யோகா பயிற்சி முறைகளை பயிற்றுவிக்க உள்ளனர். ஜூன் 2ஆம் தேதி மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் யோகாவின் அவசியம் குறித்து சிறப்புரையாற்ற இருக்கிறார். யோகா ஆசிரியர்
பண்ணி உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஒரு 160 நாடுகளுக்கு மேலே நம்ம ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி வந்து மக்கள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜூன் 21 வந்து இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு சொல்லிட்டு உலகமெங்கும் இந்த யோகாவை வந்து மக்களிடம் கொண்டு செல்வதற்காக தினம் நம்ம வந்து கடைபிடிச்சுட்டு இருக்கோம். ஸோ வருகிற ஜூன் 21 இன்டர்நேஷ்னல் யோகா டேவை முன்னிட்டு ஒரு 4 யோகா இன்ஸ்டிடியூட் எங்கள் கூட சேர்ந்து ஜாயிண்ட்டாக சேர்ந்து, ஏன்னா யோகான்றது பார்த்தீங்கன்னா யூனிசன் சொல்லுவாங்க, ஒன்றிணைவது தான் யோகா. அது மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த யோகா இல்லை தியானத்தை வந்து பொதுமக்களுக்கு உலக மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஒத்த சிந்தனை உள்ள நிறுவனங்கள் அனைத்தும் இணைந்து ஜூன் 1, 2 சென்னை யோகா ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணப்பாக்கத்தில் வந்து ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் பாபுஜி மெமோரியல் ஆசிரமத்தில் வந்து ஒரு விழாவை நடத்த இருக்கிறோம். யோகா திருவிழா, சென்னை யோகா ஃபெஸ்டிவல். அதற்கு வந்து ஜூன் 1ஆம் தேதி தமிழக குடிசை மாற்று வாரிய அமைச்சர், MSME industry minister மாண்புமிகு தாமோ அன்பரசன் ஐயா அவர்கள் வந்து துவக்கி வைக்கிறதுக்கு இசைஞ்சிருக்கிறாங்க. அவங்க வந்து காலை 9 மணிக்கு ஜூன் 1ஆம் தேதி அந்த நிகழ்ச்சியை துவங்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே வர எல்லா யோகா இன்ஸ்டிடியூட்டும் அவங்களோட யோகா பயிற்சி முறைகள், பிராணாயாமா, நித்ராஸ், அப்புறம் உச்சாடனம், மந்திர உச்சாடனம், அதெல்லாம் வந்து அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. நிறைய பயிற்சி வகுப்பு பட்டறைகள் வந்து நடக்க இருக்குது. இது வந்து அனைவருக்கும் இலவசமாக பயிற்சிகள் வழங்கப்படும் அனைத்து நிறுவனங்களாலையும். ஸோ அது வந்து ஜூன் 1ஆம் தேதி. ஜூன் 2ஆம் தேதி வந்து நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில், ஜூன் 2 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிக்கு வந்து அங்கே அவங்க யோகா பிராணாயாமம் பயிற்சிகளை அவங்க பயிற்சி கற்றுக்க போகிறாங்க. கற்றுண்டு பொதுமக்களுக்கு வந்து ஒரு சிறப்புரை ஆற்ற இருக்கிறாங்க. ஏன் வந்து நம்ம யோகா பண்ணணும்? உங்களுக்கு எல்லாம் தெரியும், மா சுப்பிரமணியன் ஐயா வந்து ஒரு மாரத்தான் ரன்னர், பெரிய ரன்னர். எப்படி வந்து நம்ம வந்து உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும், மனது ஆரோக்கியமாக இருக்கணும்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுல வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எந்த ஊர்களுக்கு போனாலும், அவர் எந்த வெளிநாடுகளுக்கு போனாலும் அங்கே மாரத்தான் ஓடுறதை நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் மனதுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால அவர் வந்து ஜூன் 2ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு வந்து சிறப்புரை ஆற்ற உள்ளார். அன்னைக்கு வந்து சில பயிற்சி வகுப்பு பட்டறைகள் இருக்கின்றன. இது மாதிரி வந்து ஜூன் 1, 2 சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய யோகா திருவிழா நடக்க போகிறது. அதில் கலந்து கொள்வதற்காக 4 யோகா பெரிய நிறுவனங்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க. பண்ணினதுக்கப்புறம் உங்களோட மீடியாவோட கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சரஸ்வதி அவர்கள் கூறும்போது, நாங்கள் யோகா பயிற்சி அளிக்கிறோம். ஒவ்வொருவரின் உடல் பிரச்சனையை கருத்தில் கொண்டு யோகா சிகிச்சை முறையில் யோகாவை கற்பிக்கிறோம். யோகா பயிற்சி மூலம் ஒவ்வொருவரும் மன நிம்மதியுடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் வாழ முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அனைவரும் யோகா மார்க்கத்தினை தேர்வு செய்ய வேண்டும், அனைவரும் யோகா கற்க வேண்டும் என்பதே இதன் குறிக்கோள். மேலும் சிவ ரிஷி அவர்கள் கூறும்போது, உடல் இருக்கிற உயிர் இருக்கிற உருப்பட வேண்டும் என்று நினைக்கிற அனைவரும் யோகா செய்ய வேண்டும் என்று கூறினார். யோகா ஆசிரியர் ஸ்ரீலேகா அவர்கள் பேசும்போது, யோகாவை யார் விருப்பப்படுகிறார்களோ அவர்களிடம் யோகாவை கொண்டு சேர்க்க வேண்டும், அது யோகா ஆசிரியர்களின் கடமை என்று கூறினார்.
யோக வாகினின்ற நிறுவனத்திலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் பெசன்ட் நகரில் யோகா சென்டர் வச்சுருக்கோம். நாங்கள் முக்கியமாக வந்து யோகா பயிற்சி பண்ணுறோம். அப்புறம் யோகா சிகிச்சை முறை, அதாவது அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி அவங்களுக்கு என்ன உடம்பு ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி யோகா சொல்லித்தரோம். நாங்கள் வந்து கிருஷ்ணமாச்சாரியா யோகா ட்ரெடிஷன்லேருந்து வந்திருக்கோம். என்னோடய டீச்சர் வந்து திரு டிகேவி தேசிகாச்சார். எங்கள் ஸ்கூல் வந்து கிருஷ்ணமாச்சாரிய யோக மந்திரம், அங்கேருந்தும் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் இந்த விழாவில் பங்கெடுக்கிறது. இன்னும் நிறைய பேருக்கு இது கொண்டு போய் சேர்க்கணும், நிறைய பேர் யோக பயிற்சி மூலம் பயனடையணுன்ற ஆர்வத்தில் தான் இது பண்ணுறோம்.
யோகா பயிற்சி மூலம் ஒரு ஒருத்தரும் மன நிம்மதியோட உடல் ஆரோக்கியத்தோட வாழ முடியும். அதை வந்து அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கு சில ஆசனங்களெல்லாம் செலக்ட் பண்ணி அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான், அதான் அவங்களோட விஷன். எல்லாருக்கும் இந்த யோக மார்க்கம் போகணும், எல்லாரும் யோகா பயிலணும், எல்லாரும் மன நிம்மதியோடு இருக்கணும், உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது தான் இதனோட குறிக்கோள். இந்த குறிக்கோளோட நோக்கத்தில் தான் சிவானந்த யோக வேதாந்த சென்டர் எல்லாத்துலேயும், ஆசிரம் சென்டர் எல்லாத்துலேயுமே இந்த பிரின்சிபலை பேஸ் பண்ணி தான் எல்லா வகுப்புகளும் நடக்கும். நான் சிவானந்த யோக வேதாந்த மையத்தில் நான் ஒரு ஆசிரியராக இருக்கேன் பல வருஷங்களாக. எங்களுக்கு இங்கே நிறைய ஆசிரம் இருக்குது. உத்தரகாஷியில் ஹிமாலயாஸில் ஒரு ஆசிரம் இருக்குது, நயர்டாம் கேரளாவில் இருக்குது, மதுரையில் இருக்குது, ஆந்திரா குடூரில் இருக்குது. அண்ட் சென்டர்ஸ் வந்து டெல்லியில் இருக்குது, சென்னையில் இருக்குது. இங்கே எல்லா இடத்துலையுமே இந்த யோக மார்க்கத்தை எல்லாருக்கும் எடுத்துன்னு போகணும் அந்த நோக்கத்தோடையே இங்கே வகுப்புகளும் எல்லாமே இங்கே அப்படி தான் நடக்கிறது. இந்த ஹார்ட்லெஸ் இந்த ஃபங்க்ஷனில், இந்த யோகா ஃபெஸ்டிவலில் நாங்கள் இதோட நிறைய வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். சிவானந்தா ஒரு ஒரு வாட்டியும் எங்களை கூப்பிட்டு எங்கள் மாஸ்டர்ஸோட விஷனை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு, விரிவாக்கிறதுக்கு எங்களுக்கு கொடுக்க ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நன்றி. Thank you.
உடம்பு இருக்கிற, உயிர் இருக்கிற, உருப்படணும்னு நினைக்கிற எல்லாரும் யோகா பண்ணணும். இந்த விழா வந்து சென்னை வாழ் மக்கள் அனைவருக்கும் யோக குருமார்களுடைய அவர்களுடைய அந்த தீர்க்க தரிசனம் சென்னை வாழ் மக்கள் எல்லோருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் சென்டர் இப்போ அதோடைய குருவாக தாஜி என்று மிகவும் அன்பாக அழைக்கப்படுகிற பட்டேல் அவர்கள் அதை வழிநடத்துகிறார். அவர்களுடைய இந்த விழாவுடைய குறிக்கோள் வந்து விழாங்கிற போது இங்கு போட்டி இல்லைன்னு பொருள். யோகா வந்து போட்டியை ஒரு மனவியாதி என்று கருதுகிறது. யோக போட்டிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் யோக விழா என்கிற ஒரு விஷயம் போற்றப்பட வேண்டிய ஒரு முயற்சி. இதில் கலந்து கொள்வதற்கு பீகார் யோக பள்ளியினுடைய ஒரு ஆச்சாரியாவாக சென்னையில் இருக்கக்கூடிய சிவரிஷி என்கிற நானும் என்னுடைய அமைப்பை சேர்ந்தவர்களும் மிகவும் நிறைவையும் சந்தோஷத்தையும் கொள்கிறோம். சென்னை வாழ் மக்கள் அந்த ஆசிரமத்தில் இடம் இல்லாத அளவிற்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். ஹரிஓம் தத் சார்.
ஃபைன், கேட்குதா? நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஸ்ரீலேகா. நான் கிருஷ்ணமாச்சாரிய யோக மந்திரத்திலேருந்து வந்திருக்கேன். எங்களோட குரு ஸ்ரீ கிருஷ்ணமாச்சாரியா, நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்கோம். எங்கள் குரு கிருஷ்ணமாச்சாரியா, எங்கள் ஃபவுண்டர் ஸ்ரீ TKV Desikachar. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோகா யார் விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு யோகாவை எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். அது ஒரு டீச்சர், ஒரு யோகா டீச்சருக்குரிய கடமைன்னு எங்கள் டீச்சர் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க.
ஹார்ட்ஃபுல்னஸ் ஃபவுண்டேஷனும் கிருஷ்ணமாச்சாரிய யோக மந்திரம் KYM இதுக்கு முன்னாடி நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சேர்ந்து ஆன் ஆசனா, தியானா, பிராணாயாமா ப்ராக்டிசஸ் நிறைய ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி எங்களை திருப்பியும் welcome பண்ணதுக்கு ஹார்ட்ஃபுல்னஸ் ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உன் ப்ரெஸ் நண்பர்கள் நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த திருவிழாவில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு உங்களை எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறோம். ப்ளஸ் சென்னையில் இருக்கிற எல்லாரும் வரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். Thank you.
திருவிழா நடத்துகிறோம். ஐயா என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அங்கே தங்கறதுக்கு வசதி இருக்கிறான்னு கேட்டாங்க. ஒரு குறைந்தது ஒரு 100-200 பேர் தங்கி போகிற மாதிரி வசதி பண்ணி கொடுக்கலாம் அனைவருக்கும். ஆனால் அது சென்னையில் ஒரு ஹார்ட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறதுனால பஸ் போக்குவரத்து இருக்குது. ராமாவரம் சிக்னலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அங்கேருந்து ஒரு 200-300 மீட்டரில் தான் இருக்குது. ஆனால் பட் உடம்பு முடியாதவர்கள் இல்லை அங்கே தங்கி அங்கேயே இருக்கணும் விருப்பப்படுறவங்க வந்து ஆசிரமத்தை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்கு உரிய நடவடிக்கைகள் ஏற்பாடு பண்ணி தரப்படும். அங்கே வந்து உணவு காலையில் 6 மணிக்கு ஆரம்பிக்குது. சனிக்கிழமை காலையில் யோகா பிராணாயாமத்தை 6 மணிக்கு ஆரம்பிக்கிறது. அமைச்சர்கள் 9 மணிக்கு வந்தால் கூட ப்ரோக்ராம் 6 மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. காலையில் யோகா பண்ணுவாங்க. அவர்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணிக்கு ப்ரோக்ராம் முடியுது. அது வரைக்கும் உணவு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இலவசமாக. வந்து ஒரு 6:30 மணிக்கு இந்த ப்ரோக்ராம் ஆரம்பித்த உடனே ஒரு மணி நேரம் வந்து யோகா பிராணாயாமம் கற்றுக் கொடுப்பாங்க. 7:30 மணிக்கு ஒரு பிரேக்கு. அவங்க போயிட்டு குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு திருப்பி ஒரு 9 மணிக்கு வந்தாங்கன்னா இப்போ தியானம் மெடிடேஷனோட ஆரம்பிப்போம் நம்ம. அதுக்கப்புறம் யோகா தெரபிஸ்ட், ஆயுர்வேதா தெரபிஸ்ட்லாம் அங்கே இருக்கிறாங்க. தனித்தனி ஒர்க் ஷாப் நடக்கும் அங்கே. ஒவ்வொரு ஒர்க் ஷாப்லேயும் அவங்க போய் கலந்து கொண்டு கேள்விகள் கேட்டு இந்த யோகா முறையில் வந்து என்ன நன்மைகள் இருக்குது, இது நான் எனக்கு ஒரு வியாதி இருக்கு வச்சுக்கோங்க, இதை நான் எப்படி குணப்படுத்திக்க முடியும், இதற்கு தான் யோகா இருக்கிறதா, அது மாதிரி ஒரு ஒர்க் ஷாப்லாம் கூட அங்கே இருக்கும். கேள்விகள் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க கடவுளை அடைவதற்கு வந்து எந்த விலையும் யாரும் நிர்ணயிப்பதில்லை. ஏன்னா கடவுளுக்கு ஒரு விலை நிர்ணயிச்சுட்டா வச்சுக்கோங்களேன், அவரை நான் வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் சொல்கிறீங்க கடவுளுக்கு விலை, நான் வாங்கிட்டேன்னா நான் அவருக்கு மேலே உள்ள நான் எஜமானன் ஆகிடுவேன். அப்படி கிடையாது. அதனால கடவுளை அடையும் அனைத்து வழிமுறைகளுக்கும் விலை ஏதும் இல்லை. ஸோ இந்த நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட விலை கட்டணம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு அடிஷ்னலாக வந்து கம்ஃபர்ட் வேணுன்ற போது அவங்க ஏதாவது கட்டணம் சார்ஜ் பண்ணுவாங்களே தவிர பேசிக்காக எனக்கு கடவுளை அடையணும், யோகா வேணும், கட்டணம் கிடையாது.